அதே போல் யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியை சூழவுள்ள பகுதிகளிலேயும் வந்து ஒரு சிலர் வந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதாக முன்னர் பத்திரிகைகளில் கூட செய்திகள் வெளிவந்தது. அது மாதிரி இதில் வந்து ஆளுநர் செயலகம் அருகில் இருக்குது, அதுபோல் மாவட்ட செயலகம் அருகில் இருக்குது, யாழ்ப்பாண பிரதேச செயலகம் அருகில் இருக்குது. இப்படி முக்கியமான கட்டடங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் இப்படி ஒரு சட்டவிரோத செயல் இடம்பெறுவதை வந்து தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை ஏன் இதுவரைக்கும் எடுக்கலைன்னு தெரியலை. நகர்ப்புறத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பேருந்து தரிப்பிடம், அதுபோல் பண்ணை பகுதி, அதுபோல் தனியார் பேருந்து நிலையம் என்பது யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் வந்து சமூக விரோத செயல்கள் இரவில் நடைபெறுவதாக உண்மையில் வந்து இப்படி பிரபல்யமான பாடசாலைக்கு அருகில் வந்து ஒரு சட்டவிரோதமான விடுதி வந்து தொடர்ச்சியாக இயங்கி அங்கே வந்து தொடர்ச்சியாக கைதுகள் நடைபெறுதுன்னு சொல்லிக்க அந்த இரு பாடசாலை சமூகங்களும் ஏன் அமைதியாக இருக்குது? அந்த பண்ணை பகுதியிலேயும் பேருந்து நிலையத்திலேயும் சமூக விரோத செயல்கள் நடைபெறுவதாக தகவல் வந்திருந்தது. அதை நான் நினைக்கிறேன் இதில் வந்து ஜாசகம் பெறக்கூடிய நபர்கள் நினைக்கிறேன் கடைகளுக்குள்ளேயே படத்துக்கு இருக்கணும். உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிற்கிறோம். அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாண நகர்ப்புற பகுதியில் நிற்கிறோம். ஏன் இங்கே இன்றைக்கு வந்து நாங்கண்டா யாழ்ப்பாண நகர பகுதியினுடைய ஒரு சில இடங்களில் வந்து சமூக விரோத செயல்கள் நடைபெறுவதாக தகவல் வெளிவந்திருக்கு. அந்த தகவல் எவ்வளவு தூரம் உண்மையானதுன்னு சொல்லி அந்த இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு அதில் அப்படி ஏதும் சமூக விரோத செயல்கள் நடைபெற்றால் உடனடியாகவே நாங்கள் வந்து யாழ்ப்பாண போலீசாருக்கு தெரிவித்து அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதையும் அவர்களுடைய அனுமதியோட காணொலி எடுத்து போடலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அந்த ஆரியகுளத்தை தாண்டி போய் கொண்டிருக்கோம். அது ஆரியகுளம் விகார. இப்போ வந்து நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய நகர்ப்புறத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பேருந்து தரிப்பிடம், அதுபோல் பண்ணை பகுதி, அதுபோல் தனியார் பேருந்து நிலையம் என்பதற்கு சென்று அங்கே வந்து சமூக விரோத செயல்கள் நடைபெறுதான்னு சொல்லி பார்க்கணும். இன்றைய தான் எங்கள் சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கு ஒரு நான் வேண்டுகோளை விடுக்கிறேன், வீடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ வந்து நேரம் சரியாக பத்து மணி. நாங்கள் வந்து வேம்படி சிக்னல் சந்தியில் நிற்கிறோம். யாழ் நகர் வந்து எப்படி இருக்குது, இரவு நேரம் வந்து எப்படி இருக்குது, அதில் வந்து சமூக விரோத செயல்கள் நடைபெறதா, இரவு நேர யாழ் நகரம் பாதுகாப்பானதான்னு சொல்லித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் தூர இடங்களில் வந்து யாழ்ப்பாணத்தை வந்து தங்க விரும்புகிறாக்கள், யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க விரும்புகிறாக்களுக்கு இரவு நேரம் பாதுகாப்பானதான்னு சொல்லியும் இந்த காணொலியில் காட்டுவோம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இரவு நேரத்தில் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி ஏதும் சமூக விரோத செயல்கள் அந்த இடங்களில் நடைபெறுதான்னு சொல்லியும் பார்க்க போகிறோம். அதை விட முக்கியமான விடயம் ஒன்று சொல்லணும், யாழ் மாவட்டத்தில் வந்து ஒரு சமூக விரோத செயலில் ஈடுபட்ட ஒரு விடுதி ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கு. அதில் வந்து நாலு பெண்கள் உட்பட ஆறு பேர் யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கு. அதில் ஒரு முக்கியமான விடயம் என்னென்னா, அந்த விடுதி வந்து பாடசாலைக்கு அருகிலே இருக்கு. ஒரு பிரபலமான இரு பாடசாலைகளுக்கு அருகில் அந்த விடுதி இருக்குது. அந்த விடுதி வந்து தொடர்ந்தும் மூன்று தடவையாக அந்த சமூக விரோத செயல்கள் அந்த விடுதியில் இடம் இடம்பெறுவதாக கூறி மூன்று தடவை அங்கே இருக்க பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த விடுதியை வந்து இன்னும் முற்றாக மூடாமல் வச்சிருக்கிறோம். ஒருக்கா தவறு செய்தால் பிரச்சனை இல்லை, தொடர்ச்சியாக மூன்று தடவைகள், நான் இந்த வருடத்திலேயே மூன்று தடவைகள் அந்த விடுதியிலேருந்து பிடிபட்டு நினைக்கிறேன்.
இரு வருடங்களுக்குள்ள அந்த விடுதியில் வந்து மூன்று தரம் போலீஸார் வந்து ரோந்து பணிகளில் ஈடுபட்டு நிறைய பேர் கைது செஞ்சிட்டோம். இன்னும் அந்த விடுதியை முற்றாக மூடாமல் அந்த விடுதியினுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணாமல் இருக்கணும். அது ஒரு வருந்தத்தக்க ஒரு விடயம். இப்போ வந்து நாங்கள் பேருந்து நிலையத்துக்கு அருகில் வந்துட்டோம். இப்போ வந்து பைக்கை சைடாக பார்க் பண்ணிட்டு பேருந்து நிலையத்துக்குள்ளே போய் அப்படியே சமூக விரோத செயல்கள் நடைபெறுதான்னு சொல்லி உள்ளே போய் ஃபுல்லாக ஆராய போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், துப்புரவு பணியாளர்கள் தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கணும். இந்த இரவு நேரத்தில் அவைகள் தங்களோட பணிகளை மேற்கொள்ளலாம். பேருந்து நிலையம் இப்போ வந்து கொஞ்சம் ஆள் நடமாட்டம் குறைவாக தான் இருக்குது. ஏன்டா கொழும்பு அப்படியான தூர இடங்களுக்கு பயணிக்கக்கூடிய பேருந்துகள் மட்டும்தான் இப்போ செல்லுது. முற்றாவே அமைதியாக இருக்குது. எந்த விதமான நடமாட்டமும் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்குது. இதில் பார்ப்போம், சமூக விரோத செயல்கள் நடைபெற்றால் உடனே நாங்கள் வந்து யாழ்ப்பாண போலீஸாருக்கு அறிவித்து அவர்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அவர்களுடைய அனுமதியோடையும் நாங்கள் வந்து காணொலியை பதிவு செய்ய இருக்கிறோம். பார்ப்போம், அப்படியே நடைபெற்றால் உடனடியாக நாங்கள் வந்து யாழ்ப்பாண போலீஸாருக்கு தெரிவிப்போம். இது வரைக்கும் அப்படி எதுவுமே தெரியலை. இதில் வந்து இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து பயணம் செய்யக்கூடிய ஆட்கள் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர்கள் வந்து பயணப்பைகளோடு இருக்கணும். அங்கால போய் பார்ப்போம். இதெல்லாம் வந்து பழக்கடைகள் நிறைய இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பூட்டி வெறும் கடையில் தான் இருக்குது, எல்லாமே பூட்டி இருக்குது. இங்கே வந்து இரவு நேர கடைகள் இருக்குது. அந்த பேருந்துகளில் பயணம் செய்கிற ஆட்கள் டீ குடிக்கலாம் அப்படியான கடைகள் அங்கால இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாகவே ஆட்கள் இல்லை, வெறிச்சோடி போய் கிடக்கு. உண்மையில் ஒரு தகவல் ஒன்று வெளி வந்திருந்தது என்னென்னா, யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் வந்து சமூக விரோத செயல்கள் இரவில் நடைபெறுவதாக. ஆனால் நான் நான் பார்த்த வரைக்கும் அப்படி எந்த விதமான செயற்பாடுகளும் நடைபெறவில்லை. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர கடைகள் இருக்குது. நாங்கள் இங்கால போய் பார்ப்போம். இதுலேயும் கொஞ்சம் பேர் நிற்கணும், ஆண்கள் மட்டும் நிற்கணும். நான் நினைக்கிறேன் அவையில் வந்து பிரயாணம் செய்யக்கூடிய ஆட்கள் நினைக்கிறேன். கடைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்குது. இதுவும் ஒரு இரவு நேர கடை போல இருக்குது. எல்லாம் ஆட்கள் இதில் நிற்கணும். எனக்கு தெரிந்து யாழ்ப்பாண பேருந்து நிலையத்தில் வந்து நான் போன நேரத்தில் வந்து எந்த விதமான சமூக விரோத செயல்களும் நடைபெறவில்லை. இது பாருங்கள், டவுனை பாருங்கள், ஆள் நடமாட்டமெல்லாம் குறைஞ்சு நான் நீங்கள் பயணம் செய்கிற ஆட்கள் மட்டும்தான் இந்த வீதிகளில் நிற்கணும். மற்ற ஆட்கள் எல்லாம் இல்லை. எல்லாருமே வந்து முடங்கின. ஏன்னா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு ஆகிட்டு. பேருந்து நிலையத்தை பாருங்கள். இதை பாருங்கள், இது வந்து துப்புரவு பணியாளர்கள் இந்த நேரத்திலையும் வந்து துப்புரவு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும்.
இதில் வந்து கொஞ்சம் பேர் இருக்கணும். நான் நினைக்கிறேன் இதில் வந்து ஜாசகம் பெறக்கூடிய நபர்கள் நினைக்கிறேன். கடைகளுக்குள்ளேயே படத்துக்கு இருக்கணும். இப்படியே நாங்கள் அங்கால போய் நான் நினைக்கிறேன் கருவாட்டு கடை சந்தியால் போய் பண்ண பகுதியில் அப்படியான சமூக விரோத செயல்கள் எதுவும் நடைபெறுதான்னு சொல்லி நேரடியாக ரிப்போர்ட் பண்ண போகிறோம். இதெல்லாம் பாருங்கள், இரவு நேர கடைகள் திறந்திருக்கு. நேரடியாக ரிப்போர்ட் பண்ணி இந்த எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நாங்கள் இந்த உண்மைகளை சொல்ல போகிறோம். யாழ்ப்பாணத்தில் என்ன இருக்குன்றதை உண்மையை சொல்ல போகிறோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. சிக்னல் சந்தியால் திரும்புவோம். இங்கே நல்ல வெளிச்சமாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் உணவகங்கள். தனியார் பேருந்து நிலையத்தால் வரக்கூடிய ஆட்கள் வந்து உணவுகளை பெற்றுக்கொள்கிறதுக்காக உணவகங்கள் இப்போவும் திறந்திருக்கு. டவுனுக்கு நான் நினைக்கிறேன் பன்னெண்டு மணி வரையும் திறந்திருப்பினம் போல இருக்குது. தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பண்ணை பகுதிக்கு போய் அங்கே வந்து ஏதும் சமூக விரோத செயல்கள் ஈடுபட்டால் உடனடியாக போலீஸாருக்கு தெரிவிப்போம். இங்கெல்லாம் கொஞ்சம் வாகனங்கள் பாவனை கூடவாக தான் இருக்குது. என்னங்கள் நிறைய தகவல் வந்திருந்தது என்னென்னா பண்ணை பகுதியிலேயும் பேருந்து நிலையத்திலேயும் சமூக விரோத செயல்கள் நடைபெறுவதாக தகவல் வந்திருந்தது. அதை நாங்கள் உறுதிப்படுத்தி கூறணுன்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். அப்படியே இருந்தால் நாங்கள் உள்ளதை உள்ளபடி சொல்ல போகிறோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அதே போல் யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியை சூழவுள்ள பகுதிகளிலேயும் வந்து ஒரு சிலர் வந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதாக முன்னர் பத்திரிகைகளில் கூட செய்திகள் வெளிவந்தது. அந்த இடமும் வந்து ஒரு பச்சைக்காடாக ஒரு சமூக விரோத செயல்கள் ஈடுபடுவதற்கான ஒரு ஏற்ற இடமாக அந்த இடமும் அமைஞ்சிருக்கு. உண்மையில வந்து அந்த இடங்களை வந்து துப்புரவு செய்யலாம். சிலர் வந்து சிரமதான பணிகளில் மேற்கொள்கிறாரு, அந்த இடங்களையும் வந்து சிரமதான பணிகளில் ஈடுபடலாம். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன, தொல்லியல் திணைக்களத்துக்குரிய இடங்களாக இருக்கிறதால வந்து இந்த இடங்களை வந்து இலகுல துப்புரவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் பண்ணை பகுதிக்கு அருகில் வந்துட்டோம். சுற்றி பார்ப்போம். பண்ணை பகுதியையும் அதே போல் கோட்டை பகுதி பின்பக்கத்திலேயும் சமூக விரோத செயல்கள் நடைபெறுதான்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே நடைபெற்ற உடனடியாகவே நாங்கள் வந்து யாழ்ப்பாண போலீஸாருக்கு தகவல் கொடுப்போம். ஏன்னா போலீஸ் நிலையம் அருகில் அவர்கள் உடனே வருவாங்கன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிலைமை இருக்குண்டு. பாருங்கள், பண்ணை ஒரு வெளிச்சமாக தான் இருக்குது. பண்ணையில் வந்து இந்த சிறுவர் பூங்கா மாதிரி சிறுவருக்குரிய களியாட்ட நிகழ்வுகள் இதில் நடைபெறுறது. அங்கால போய் பார்ப்போம் அப்படியே வேறு ஏதாவது வித்தியாசமான விடயங்கள் இருக்கான்னு சொல்லி. இதெல்லாம் பாருங்கள், இரவு நேர கடைகள் எல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. இதில் அப்படியான சமூக பிறழ்வுகள் நடைபெறுவதாக தெரியலை. நினைக்கிறேன் நாங்கள் வந்த நேரம் பிள்ளையோ தெரியா, இப்போ பத்தரை, இன்னும் லேட்டாக தான் வரணுமோ தெரியலை. ஆனால் வந்து தகவல் வந்திருந்தது என்னென்னா, பண்ணை பின்புறங்கள், அதாவது கோட்டை பின்புற பகுதிகளிலேயும் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலேயும் வந்து சமூக பிறழ்வுகள், சமூக சீர்கேடுகள் நடைபெறுவதாக செய்திகள் வெளி வந்திருந்தது. செய்தின்னு சொல்லல, தகவல் வெளி வந்தது. அதனை உறுதிப்படுத்தி வெளியிடுவதற்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். இதுவரைக்கும் எங்களுக்கு அப்படி எந்த விதமான அசம்பாவிதங்களும் கண்ணுக்கு படையலை.
இதான அந்த கோட்டை பாருங்க, கோட்டையினுடைய முன்பகுதி. இதில் எல்லாம் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா நிறைய பேர் நிற்பினோம், குடும்பங்களாக ஜோடிகளாக எல்லாம் நிற்பினோம். ஆனால் இந்த டைமில் வந்து ஒருத்தரையும் காணலை. சுற்றி சுற்றி பார்க்குறோம், ஒருத்தரும் அப்படி சந்தேகத்துக்கிடமான நபர்கள் யாரையுமே இதில் காண முடியலை. உண்மையில் ஒரு யாழ் நகரம் பாதுகாப்பாக தான் இருக்க நினைக்கிறேன். இரவு நேரத்துலையும் யாழ் நகரில் பாதுகாப்பாக பிரயாணம் செய்யக்கூடிய சூழல் இருக்க நினைக்கிறேன். எந்த விதமான சமூக சீரழிவுகளோ சமூக பிறழ்வுகளோ எங்களுடைய கண்ணுக்கு இது வரைக்கும் படையலை. இந்தியாவில் வந்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் இருக்குது. இந்தியாவில் துறையப்பா விளையாட்டரங்கு. இப்படியே போய் நாங்கள் புதிய பேருந்து தரிப்பு நிலையம், அதாவது தனியார் பேருந்து தரிப்பு நிலையத்துக்கு போய் பார்ப்போம். அங்கேயும் ஏதும் சமூக பிறழ்வுகள் நடைபெறுதான்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா பேருந்து நிலையம்னு சொன்னே நாங்கள் எந்த பேருந்து நிலையம்னு கேட்க மறந்துட்டோம். புதிய பேருந்து நிலையத்தையும் பார்ப்போம். எனக்கண்டா இப்போ வந்து கொழும்பு பஸ் வந்து அங்கே நிற்கிறபடியாக அப்படியான இதுகள் நடைபெறான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்பது பத்து மணிக்கு தான் கொழும்பு பஸ் போகிறது. கிட்ட போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி அங்கேயும் போய் பார்ப்போம். இப்போ பத்தரை தான், ஆனால் வீதியில் ஒரு நடமாட்டமுமே இல்லை பாருங்க. வெறிச்சோடி போய் கிடக்கு வீதியே. தொடர்ந்து கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன் நான். பேருந்து நிலையம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாம் வெளிச்சமாக கிடக்கு. கிட்ட போய் பார்ப்போம். பாருங்க, இப்போ தான் லைட்டெல்லாம் போடுங்க. பேருந்துகள் எல்லாம் புறப்பட்டு கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் கொழும்பு, கண்டி அப்படியான தூர இடங்களுக்கான வெளி மாவட்டங்களுக்கான சேவைகள் வந்து இதெல்லாம் இடம்பெறுறது. எல்லாமே வந்து கொழும்பு பஸ்ஸுகள். எனக்கு தெரிஞ்சு அப்படி எந்த விதமான சமூக விரோத செயல்களும் இதில் இடம்பெற வாய்ப்பில்லை. ஏன்னா அப்படி நிறைய பேர் நிற்கிறோம். எங்களோட யாழ்ப்பாணம் ஒரு நான் நினைக்கிறேன் இரவு நேரத்தில் சுற்றி பார்க்குறதுக்கும் ஒரு பாதுகாப்பான இடமாக தான் இருக்கு நினைக்கிறேன். எந்த விதமான பிரச்சனைகளும் எங்களுடைய கண்ணுக்கு இது வரைக்கும் படையலை. இதால் நாங்கள் இப்படி போய் காகில் சாலை போய் நூலகத்தினுடைய முன்பக்கத்துக்கு இருக்கக்கூடிய அந்த லேனுக்குள்ளே போய் பார்ப்போம். அதுலேயும் வந்து சில சமூக விரோத செயல்கள் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் வாகனங்களில் வந்து நின்று அதில் வந்து சில சமூக விரோத செயல்கள் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. இப்படி யாராவது தகவல்கள் வந்திருந்தால் அந்த தகவலை உறுதிப்படுத்துறதுக்காக அங்கே போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. முதல்ல நான் பஸ் ஸ்டாண்ட் காட்டினேன், அதனால் தொடர்ந்து அங்கே அப்படியே போகிறேன்.
இப்போ வந்து நாங்கள் வைத்தியசாலைக்கு முன்னுக்கு வந்துட்டோம். கார்கில் சதுக்கத்தால் திரும்பி நூல வீதி அடிக்கு போவோம். அந்த இடம் வந்து உண்மையிலே இருட்டான ஒரு இடமா இருக்குது. ஏன் அந்த மாநகர சபை வந்து அந்த இடத்துக்கு வந்து மின் விளக்குகளை பூட்டி அந்த இடத்தை வந்து ஒளிமயமாக்கலன்னு தெரியலை. அந்த இடமும் வந்து மரம் சூழ்ந்த இடம், அதில் வந்து வெளிச்சமும் குறைவாக தான் இருக்குது. அதில் வந்து மின் விளக்குகள் வந்து ஒளிரெல்லாம் கிட்ட போய் காட்டுறோம் பாருங்க. அது கிட்ட இப்போ வந்து நாங்கள் ஜெட்பின் எல்லாம் தாண்டி போய்க்கொண்டிருக்கிறோம். இதுலேயும் வந்து கொஞ்சம் வாகன புழக்கங்கள் கூட தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் மணிக்கூட்டு கோபுர வீதி ஊடாக வந்துட்டோம். இதில் வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய இரவு நேர அழகையும் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்கள். மணிக்கூட்டு கோபுரம் எல்லாம் மின் விளக்குகளால் ஒளிருது. அந்த சிலைகளுக்கெல்லாம் லைட்டெல்லாம் பூட்டி ஒரு அழகான இடமாக தான் இருக்குது யாழ்ப்பாணம். யாருக்கும் இரவு நேர சுற்றுலா ஜா யாழ் நகரனுடைய இரவு நேர சுற்றுலா யாழ்ப்பாணம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் நாங்கள் எடுத்து போடுறோம். இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்துக்கு முன்னுக்கு வந்துட்டோம். இந்தியாவினுடைய அன்பளிப்பான யாழ்ப்பாணம் மத்திய கலாச்சார நிலையத்துக்கு முன்னுக்கு வந்துட்டோம். நூலகத்தினுடைய முன்வீதியால் போகக்கூடிய அந்த பாதை வந்து எப்படி இருட்டாக இருக்குன்னு காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்துக்கு முன்னுக்கு வந்துட்டோம். இந்த வீதியை பாருங்கள், ஃபுல்லாகவே இருட்டு, மின் விளக்குகள் ஒன்றுமே இல்லை. இதில் வந்து பல சமூக விரோத செயல்கள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இதுலேயும் சில பேர் வந்து வாகனங்களோட நிற்கிறோம். என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியல, அப்படி இருட்டாக இருக்குது. இதில் வந்து தயவு செய்து ஒரு மின் விளக்கை போடுறது நல்ல. இந்த வீதிகளில் வந்து மற்ற இடங்கள் எல்லாத்துலேயும் வந்து மின் விளக்குகள் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு மின் விளக்கு இல்லை, ஏன் என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. தயவு செய்து யாழ்ப்பாண மாநகர சபை இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்து இந்த இடங்களுக்குள்ள வந்து மின் விளக்குகளை போடுற நல்லா. வேணும்னா முக்கியமான ஒரு இடம், அந்த இடத்துல வந்து மின் விளக்கு இல்லாமல் இருக்கிறது வந்து ஆபத்தானது. தயவு செய்து யாழ்ப்பாணம் மாநகர சபை அல்லது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உரியவர்கள் இந்த இதை கவனத்தில் எடுத்து இதில் ஒரு மின் விளக்கை போடுறது நல்லா. இப்படியே வந்து நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் பிரதான வீதி ஊடாக போய், நான் சொன்னேன் தானே முதல்ல வந்து ஒரு விடுதி வந்து முற்றுகையிடப்பட்டது, இரு பாடசாலையில் இருக்குது. அந்த விடுதி ஏன் முற்றுகையிடப்படணும்னு சொல்லியும் சொல்லியிருந்தான். அந்த விடுதி ஏன் காட்டுறேன், அதே மாதிரி அந்த விடுதிக்கு இருக்க அருகில் இருக்கக்கூடிய பாடசாலையிலும் காட்டுறேன். தயவு செய்து அந்த விடுதியை மூடுறதுக்குரிய நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லித்தான் அந்த இடத்துக்கு நான் போகிறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. யாழ்ப்பாணம் நீதிமன்ற வளாகத்தை தாண்டி போய்கொண்டிருக்கிறோம். பிரதான வீதி ஊடாக போய்கொண்டிருக்கிறோம். நான் கிட்ட போயிட்டு அந்த விடுதியையும் காட்டுறேன்.
இப்போ வந்து நாங்கள் அந்த நான் சொன்னேன் அந்த சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்ட விடுதின்னு சொல்லி, அந்த விடுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய பாடசாலை தான் அது. நான் அந்த நான் பாடசாலையினுடைய பேரை சொல்ல விரும்பலை. உண்மையில் வந்து இப்படி பிரபல்யமான பாடசாலைக்கு அருகில் வந்த ஒரு சட்டவிரோதமான விடுதி வந்து தொடர்ச்சியாக இயங்கி அங்கே வந்து தொடர்ச்சியாக கைதுகள் நடைபெறுதுன்னு சொல்லிக்க அந்த இரு பாடசாலை சமூகங்களும் ஏன் அமைதியாக இருக்குது, அந்த விடுதியை மூடுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கலையேன்னு சொல்லி ஒரு கேள்வியும் ஒன்றுள்ளது. உண்மையில் வந்து அந்த பழைய மாணவர்கள் கொடுத்தி அந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர்கள் கொடுத்து அந்த நடவடிக்கை எடுக்கலாம். ஏனென்றால் அந்த பாடசாலைக்கு அருகில் வந்து இப்படி தவறான ஒரு விடுதிகள் இருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதான் அந்த விடுதி. நான் அந்த விடுதியை மறைச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த விடுதியை வந்து மற்றாக்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காண்டி. உண்மையில் வந்து இவ்வாறான விடுதிகளை வந்து மூடுங்க தயவு செய்து. ஏன்னா தொடர்ச்சியாக சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய விடுதிகளை மூடி அந்த விடுதிகளுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணுறது மூலம் மேலும் சமூக பரவல் அதிகரிக்காமல் இருக்கிறது தடுக்க முடியும். என்னடா ஒரு பிரபல்யமான பாடசாலையில் இருக்குது, அதே மாதிரி கொஞ்சம் தூரத்தில் அங்காலேயும் ஒரு பிரபல்யமான ஒரு ஆண்கள் பாடசாலையும் ஒன்று இருக்குது. தொடர்ச்சியாக இப்படி பாடசாலை இருக்கக்கூடிய இடத்துல வந்து இப்படி தொடர்ச்சியாக ஒரு சட்டவிரோத செயல் ஈடுபடுறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மாதிரி இதில் வந்து ஆளுநர் செயலகம் அருகில் இருக்குது, அதுபோல் மாவட்ட செயலகம் அருகில் இருக்குது, யாழ்ப்பாண பிரதேச செயலகம் அருகில் இருக்குது. இப்படி முக்கியமான கட்டடங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் இப்படி ஒரு சட்டவிரோத செயல் இடம்பெறுவதை வந்து தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை ஏன் இதுவரைக்கும் எடுக்கலைன்னு தெரியலை. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, அந்த விடுதி காட்டிட்டேன். அது பக்கத்தில் யாழ்ப்பாண பிரதேச செயலகம் இருக்குது பாருங்க, நாங்கள் அதையும் போய் காட்டுறேன். வந்துட்டேன், கிட்ட வந்துட்டோம். இதான் யாழ்ப்பாண பிரதேச செயல கட்டிடம். பாருங்க எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி. நான் இங்கே ஒரு குறுக்கா பார்த்தா நான் இங்கே ஒரு ஒரு கிலோமீட்டர் இடைவெளிக்குள்ளான் இருக்குது. இப்படி அருகில் இருக்கக்கூடிய ஒரு விடுதிக்கு எதிராகவே ஒரு நடவடிக்கை எடுக்கலாடி அப்படி என்னன்னு சொல்கிறேன் எனக்குன்னு தெரியலை. இங்கால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா ஆளுநர் செயலகம் இருக்குது, அதுபோல் மாவட்ட செயலகம் இருக்குது. இவ்வாறான செயலகங்களும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சுக்கொண்டு இப்படி சட்டவிரோத செயல்கள் நடைபெறதை வந்து ஏன் அவர்களும் பார்த்து கொண்டிருக்கணும்னு தெரியலை. உண்மையில் அந்த விடுதிக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அந்த விடுதியை முற்றாக மூடுவதற்கு உரியவர்கள் நடவடிக்கை எடுத்தால் உண்மையில் பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்கும். அந்த சமூக பரவல்களை தொடர்ச்சியாக குறைக்க முடியும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலகம், ஆளுநர் செயலகம் எல்லாம் இருக்கக்கூடிய வீதி, ஏனையின் பிரதான வீதி. இப்போ வந்து பார்த்தோம் யாழ்ப்பாண நகர் இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஜ பாதுகாப்பானதா, இரவுல பயணம் செய்யலாமா, யாழ்ப்பாண நகரில் ஏதும் சட்டவிரோதமான நடவடிக்கைகள் நடைபெறுதான்னு சொல்லி எல்லாம் நாங்கள் அந்த ஃபுல்லாகவே பார்த்துருந்தோம். எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாண நகரம் ஒரு பாதுகாப்பான நகரம்னு தான் நான் நினைக்கிறேன். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.